அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போக போகிறது ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்து சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பள்ளிக்கொண்டாவை அடுத்து ஒரு 5 கிலோமீட்டரில் அந்த ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம போகும்போது அதை தேடவே வேண்டாம். ஏன்னா அப்படி ஒரு வாசல், அந்த வைகுண்ட வாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ரொம்ப அழகாக அந்த கதவை திறந்து திறந்து காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குமிழ்கள் அமைப்பில் ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு பெரிய வாசல். அது வந்து நம்ம கண்ணை கவர்ற விதமாக அந்த வாசல் பார்த்தோன்னே உள்ளே போகணுன்ற ஒரு தூண்டுதலை வந்து ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்சோன்னா அப்படியே ஒரு தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி சைடில் ரெண்டு பக்கம் பச்சை பசேர்னு சூப்பராக வச்சுருக்காங்க. நடந்து வரும்போதே ஒரு சின்ன ஃபவுண்டைன், நடுவில் வந்து ஒரு மகாலட்சுமி நின்றுட்டு இருக்க மாதிரி அது ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் கடந்து வந்தோன்னா அங்கேருந்து ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அது அடியில் வந்துட்டு ஒரு விநாயகர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த விநாயகர் அந்த வேரோட, அந்த அரச மர வேரோடு மிக்ஸ் ஆகி அப்படியே அதே ஷேப்லேயே வளர்ந்துருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பார்த்துட்டு ஏற ஆரம்பிச்சோன்னா படிகள் வந்து ரொம்ப குட்டி குட்டி படிகள், வயசானவங்க கூட ஈஸியாக ஏறிட முடியும். நிறைய படிகள் இருந்தாலும் ஏறுற அலுப்பே தெரியாத அளவுக்கு அருமையான படி அமைப்பு. ஸோ அப்படியே ஏறி வந்தோம்னா இந்த நேச்சுரலாக கல்லில் செதுக்கின மாதிரி படிகள் தான் முதல்ல வருது. அதையும் கடந்து ஏறி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு தோப்பு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கு, வர்றவங்க இளைப்பாறுறதுக்கு பெஞ்சஸ், அப்புறம் குழந்தைங்க விளையாடுற மாதிரியான அந்த சிங்கம், யானை இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு பூங்கா அமைப்பில் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான தெப்பம் இருக்குது. அந்த தெப்பத்துக்கு நடுவுலையும் ஒரு மகாலட்சுமி அமர்ந்திருக்கிற மாதிரி இருந்தது. அதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தோன்னா அந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், சின்ன ஆஞ்சநேயர். அவரை கும்பிட்டுட்டு திரும்பவும் படிகள் வந்துட்டு, அதாவது அந்த கோபுரம் நடுவில் இருக்குன்னா அதை சுற்றியுமே ஒரு படிக்கட்டுகளோடு இருக்கிற ஒரு கட்டிட அமைப்பு மாதிரி கட்டிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கிற படிகளும் இப்போ அவங்க கட்டிகிட்டு இருக்க அந்த படிகளும் குட்டி குட்டி படிகள் தான். ஸோ ஏறுற அலுப்பே தெரியல. அதுலேயும் ஏறி மேலே போனோம்னா நேராக வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். இது நம்ம இந்த ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணி வரும்போதே இந்த ஆஞ்சநேயர் தெரிவாராம். ஸோ அந்தளவுக்கு பெருசாக இருக்கிறாரு. ஸோ அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்தோம்னா நேராக வந்து ஒரு கோல்டன் கலரில் அழகான கொடிமரம் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணோம்னா உள்ளே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி சுற்றி வந்தோம் ஒரு தடவை. சுற்றி வரும்போது சுற்றியுமே பச்சை பசேர்னு மலையும் பசுமையுமா ரொம்ப அழகாக கண் கவர்ற விதமாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு நேராக உள்ளே போனோம். உள்ளே போனால் அங்கே இருக்கிற பெருமாள் வந்துட்டு அப்படியே நம்ம திருப்பதி ஏழுமலையான பார்க்குற மாதிரி நல்ல பெருசாக ஜெய்ஜான்டிக்காக சூப்பராக இருந்தார். ரொம்ப அமைதியான சூழலில் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் இது. எங்களுக்கு இந்த கோயில் பற்றி முன்னாடி எந்த அனுபவமும் இல்லை. அந்த பக்கம் போகும்போது பார்த்த உடனே கும்பிடலாம் அப்படின்னு ஏறி போனது தான். ஸோ அங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். இந்த கோயில் வந்துட்டு நல்ல பிளாக் கலரில் சுற்றி கட்டியிருந்தாலும் மேலே இருக்கிற உருவங்கள் சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக அப்படியே முகமெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. அழகாக பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து ரொம்ப யூனிக்கான டிசைனில் இருந்தது. இன்னும் மேலேயே கார் போகிற மாதிரியான வடிவமைப்பு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. கூடிய விரைவில் அதுவும் ரெடி ஆகிட்டா இன்னும் ஈஸி தான், மேலேயே போய் நம்ம இறங்கி பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது எங்களுக்கு பெரிய மன நிறைவாக இருந்தது. நீங்களும் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க.